To raise my supplementary question in Tamil. Sir, ஒன்றிய யூனியன் கவர்மெண்ட் பல்வேறு பெருநிறுவனங்களுக்கு லட்சக்கணக்கான ரூபாய்களை ரத்து செய்திருக்கிறது, ரைட் ஆஃப் செய்திருக்கிறது. ஆனால் வெறும் zero point eight two percent மட்டும் இருக்கக்கூடிய படிப்பு ஹையர் எஜுகேஷனுக்காக லோன் வாங்கியவர்கள் zero point eight two percent என்று இருக்கிற நிலையில் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு சலுகை காட்டுவதில் அக்கறை செலுத்துகிற ஒன்றிய அரசு ஏன் ஏழை எளிய உயர் படிப்பு படிக்க சொந்தத்தில் பண வசதி இல்லாதவர்கள் வங்கியில் கடன் வாங்கிய நிலையில் அதற்கு அவர்கள் ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் நிராகரித்திருக்கிறார்கள்.
किसी को बुला आप प्रश्न पूछिए, नहीं तो आपका टाइम खर्च बारह बजे हो जाएगा, समय हो जाएगा। माननीय माननीय मंत्री जी,
எனவே என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, ஒன்றிய அரசு இந்தியாவில் உயர்கல்விக்காக லோன் வாங்கியுள்ள கடன்களை ரத்து செய்ய முன்வருமா என்று அறிய விரும்புகிறேன்.
माननीय मंत्री जी, ऑनरेबल मिनिस्टर साहब, Honourable minister,
Tamil sir, if you permit me. பெரிய கம்பெனிகளுக்கு இங்க ரத்து பண்ண செய்யல, பெரிய கம்பெனிகளுக்கு ரத்து செய்யல. ரைட் ஆஃப் என்பது வேற, ரத்து செய்வது என்பது வேற. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. இங்க யாருக்கும் ரைட் ஆஃப் செய்யலைங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ரைட் ஆஃப் என்ன என்பிஏ இருந்து ரைட் ஆஃப் பண்ணப்பட்டவங்களுடைய செக்யூரிட்டிஸ், அவங்க பேங்க்ல கொடுத்திருக்கக்கூடிய ஆதார பத்திரங்கள் எல்லாத்தையும் கூட நாங்க பேசிஸா வச்சுட்டு அவங்க கிட்ட இருந்து பணம் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை திரும்பி பேங்க்கு கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஒண்ணு. ரெண்டாவது, எஜுகேஷன் லோன் எடுத்திருக்கவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றது ஒண்ணு. ஆனா இவங்க பணத்தை அவங்க கிட்ட கொடுத்த மாதிரி ஒரு விதமான நோக்கத்துடன், உள்நோக்கத்துடன் பேசுறது சரியானது கிடையாதுன்னு உங்ககிட்ட ரொம்ப தாழ்மையுடன் முன்வைக்க விரும்புறேன். மூணாவது, அவரு எஜுகேஷன் லோனுக்கு இப்படி பண்ணுங்கன்னு சொல்றது ஒரு சஜஷன் அவன சொல்லாமே தவிர, இன்னைக்கு எஜுகேஷன் லோன்ல கொடுக்க வேண்டிய பணத்தை அவங்க கிட்ட இருந்து புடுங்கிட்டு பெரிய கம்பெனிக்கு நாங்க கொடுக்கறதா சொல்றது ஒரு உள்நோக்கத்துடன் பேசக்கூடிய ஒரு கேள்வி. சார், நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி ரன்னிங் காமெண்ட்ரி கொடுத்துட்டு இருந்தா நீங்க கொஞ்சம் தயவு பண்ணி அதை நிறுத்தணும். நாங்க அதனால யாருக்கும் ரைட் ஆஃப் பண்ணல. ரைட் ஆஃப் அப்படிங்கிறது அவங்க பணத்தை நாங்க முழுமையா நாங்க எங்க மேல நஷ்டமா எடுத்துட்டு இருந்த மாதிரி சொல்றது தப்பு.
प्रश्नकाल समाप्त।
To raise my supplementary question in Tamil. Sir, ஒன்றிய யூனியன் கவர்மெண்ட் பல்வேறு பெருநிறுவனங்களுக்கு லட்சக்கணக்கான ரூபாய்களை ரத்து செய்திருக்கிறது, ரைட் ஆஃப் செய்திருக்கிறது. ஆனால் வெறும் zero point eight two percent மட்டும் இருக்கக்கூடிய படிப்பு ஹையர் எஜுகேஷனுக்காக லோன் வாங்கியவர்கள் zero point eight two percent என்று இருக்கிற நிலையில் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு சலுகை காட்டுவதில் அக்கறை செலுத்துகிற ஒன்றிய அரசு ஏன் ஏழை எளிய உயர் படிப்பு படிக்க சொந்தத்தில் பண வசதி இல்லாதவர்கள் வங்கியில் கடன் வாங்கிய நிலையில் அதற்கு அவர்கள் ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் நிராகரித்திருக்கிறார்கள்.
किसी को बुला। आप प्रश्न पूछिए, नहीं तो आपका टाइम खर्च बारह बजे हो जाएगा, समय हो जाएगा ना। माननीय माननीय मंत्री जी,
எனவே என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, ஒன்றிய அரசு இந்தியாவில் உயர்கல்விக்காக லோன் வாங்கியுள்ள கடன்களை ரத்து செய்ய முன்வருமா என்று அறிய விரும்புகிறேன்.
माननीय मंत्री जी, ऑनरेबल मिनिस्टर साहब, Honourable minister,
Tamil sir, if you permit me. பெரிய கம்பெனிகளுக்கு இங்க ரத்து பண்ண செய்யல, லோன் பெரிய கம்பெனிகளுக்கு ரத்து செய்யல. ரைட் ஆஃப் என்பது வேற, ரத்து செய்வது என்பது வேற. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. இங்க யாருக்கும் ரைட் ஆஃப் செய்யலைங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ரைட் ஆஃப் என்ன என்பிஏ இருந்து ரைட் ஆஃப் பண்ணப்பட்டவங்களுடைய செக்யூரிட்டிஸ் அவங்க பேங்க்ல கொடுத்திருக்கக்கூடிய ஆதார பத்திரங்கள் எல்லாத்தையும் கூட நாங்க பேசிஸா வச்சுட்டு அவங்க கிட்ட இருந்து பணம் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை திரும்பி பேங்க்கு கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஒண்ணு. ரெண்டாவது, எஜுகேஷன் லோன் எடுத்திருக்கவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றது ஒண்ணு. ஆனா இவங்க பணத்தை அவங்க கிட்ட கொடுத்த மாதிரி ஒரு விதமான நோக்கத்துடன், உள்நோக்கத்துடன் பேசுறது சரியானது கிடையாதுன்னு உங்ககிட்ட ரொம்ப தாழ்மையுடன் முன்வைக்க விரும்புறேன். மூணாவது, அவரு எஜுகேஷன் லோனுக்கு இப்படி பண்ணுங்கன்னு சொல்றது ஒரு சஜஷன் அவன சொல்லாமே தவிர, இன்னைக்கு எஜுகேஷன் லோன்ல கொடுக்க வேண்டிய பணத்தை அவங்க கிட்ட இருந்து புடுங்கிட்டு பெரிய கம்பெனிக்கு நாங்க கொடுக்கறதா சொல்றது ஒரு உள்நோக்கத்தோட பேசக்கூடிய ஒரு கேள்வி. சார், நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி ரன்னிங் காமெண்ட்ரி கொடுத்துட்டு இருந்தா நீங்க கொஞ்சம் தயவு பண்ணி அதை நிறுத்தணும். நாங்க அதனால யாருக்கும் ரைட் ஆஃப் பண்ணல. ரைட் ஆஃப் அப்படிங்கிறது அவங்க பணத்தை நாங்க முழுமையா நாங்க எங்க மேல நஷ்டமா எடுத்துட்டு இருந்த மாதிரி சொல்றது தப்பு.
प्रश्नकाल समाप्त।